வணக்கங்க. இன்றைக்கி வடை பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான அளவு பருப்பு எடுத்து கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு வரமிளகா, சோம்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ இதோட நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா தண்ணியை வடிச்சிடணும், அப்போ தான் இந்த மாதிரி அரைக்க முடியும். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் ஓகே, எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால போட தேவையில்லைங்க. பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. சரி, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பாயசத்துக்கு ரெடி பண்ணலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு மூணு பாதாம், மூணு முந்திரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாயசத்துக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. இல்லை நீங்கள் நினச்சிங்கன்னா பாதி பால் பாதி தண்ணி கூட ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்ம ஊறினதை கழுவிட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸ்மூத்தாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்படி அரைச்சா போதும். ரவை ரவையாக இருக்கணும். தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சதை அதோட சேர்த்துடலாம். நல்லா கொதித்து வேகட்டும்.
பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி கொதித்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கக்கூடாதுங்க. ஒரு கொதி லைட்டாக வர மாதிரி வந்ததுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு நெய் ஊற்றி முந்திரி திராட்சை வறுத்தி கொட்டிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வடை மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போடலாங்க. எல்லா பக்கமும் நல்லா ஒரே மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ரவை ரெ வடை ரெடி ஆயிடுச்சு. அரிசி பாயசம் மசால் வடை தயார். Thank you.